இப்போ நம்ம ஒரு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். பெரிய வெங்காயம் ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கோம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி அரைச்சி வச்சுருக்குறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சிக்கன் வந்து அரை கிலோ, அதுக்கு அரை கிலோ அரிசி எடுத்துருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அன்னாசி பூ ஒன்று போட்டு வதக்கினதுக்கப்புறம் இப்போது ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா பொன்னிறமாக செவக்க வதக்கிக்கலாம். இப்போ நல்லா அது ஓரளவுக்கு நல்லா செவந்து வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு நல்லா ஒரு பெரிய தக்காளி அரைச்சி வச்சுருக்குறோம். கட் பண்ணி போடலாம். நம்ம அரைச்சி போட்டோம்னா கொஞ்சம் நல்லா கலராக இருக்கும், நல்லா வதங்கி வந்துடும். அதனால் இப்போ அரைச்சி போட்டிருக்குறோம். நல்லா ஒரு பெரிய தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அரைச்சி. அதுக்கப்புறம் நம்ம ஒரு அரை கிலோ சிக்கன் நா நாட்டுக்கோழி அது போடுறோம். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து பிராய்லர் கோழியாக இருந்தால் நம்ம வந்து அப்படியே அரிசி போட்டு வேக வச்சா கூட வெந்துடும் கொஞ்சம் நேரத்தில். நம்ம இதுங்கனால ஒரு விசில் விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் நம்ம அரிசி அப்புறம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அது போட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து மல்லி, சீரகம், சோம்பு இதெல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற மிளகா பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அது இல்லைன்னா வெறும் கொத்தமல்லி தூள் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ நான் அது இருக்குங்காட்டி அது போட்டுருக்கேன். இது காரத்துக்கு வந்து இந்த மிளகா தனி மிளகாத்தூள் கொஞ்சம் இது ரெண்டு மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கு. அதை வதக்கி விட்டு தயிரும் ரெண்டு கரண்டி போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் வந்து நம்ம புதினா மல்லித்தழை போட்டோம்னா போட்டுக்கலாம். என்கிட்ட புதினா மட்டும் கொஞ்சம் இருந்துச்சு, அது மட்டும் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் தண்ணி வந்து நம்ம அரை கிலோ அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அரைப்படி அரிசி ம் அதுக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து நல்லா ஒரு விசில் விட்டுக்கலாம். நம்ம விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரெஷர் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் அரிசி முதல்ல கழுவி ஊற வச்சுருக்குது, அதை இதில் சேர்த்துக்கலாம்.
அதை சேர்த்துட்டு ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் புழிஞ்சு விட்டுட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் நல்லா விட்டு இறக்கணும்னா இப்போ நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தயிர் பச்சடி வச்சுக்கலாம். நல்லா சா பிரியாணி வந்து நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. நம்ம கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் கீழெல்லாம் கொஞ்சம் மசாலாலாம் கீழே மே தேங்கியிருக்கும், மேலே கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக தூக்குனாப்புல நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும், ரொம்ப போட்டு கிளறக்கூடாது. இப்போ நம்மளுக்கு சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி.